முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், வரவு இருக்கும், வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி பேச்சு நடப்பார்கள். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். மிகப்பெரிய பாக்கியமும் மகிழ்ச்சியாக இருப்பது வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடந்து உங்களிடம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதற்காக நீங்கள் அவர்களிடம் வாக்குவாதங்களை செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ரிஷபம், வேலையில் பளு அதிகரித்தாலும் அழுத்தம் அதிகரித்தாலும் உங்கள் திறமையால் அதையெல்லாம் என்று நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். தாயாரின் ஆதரவு, தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வீடு, மனை, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் செய்யும் இடத்தில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் விரும்பியதை விரும்பியபடி நிறைவேற்றிக் கொள்வதற்கு நண்பர்கள் உதவுவார்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதற்கு உதவிகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபங்களும் அதிகரிக்கும். மிதுனம், நீண்ட நாட்களாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை எல்லாம் இப்பொழுது செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதன் மூலம் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அல்லது நீண்ட நாட்களாக நிறைவேறாத விருப்பங்கள் இப்பொழுது நிறைவேறலாம். நீண்ட நாட்களாக நிறைவேறாத இருந்த உங்களுடைய திறமைகள், வெளிச்சத்திற்கு வராத உங்கள் திறமைகளெல்லாம் இப்பொழுது வெளிச்சத்திற்கு வரும். குழந்தைகள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், புதிய புதிய யுக்திகள் உங்கள் தொழிலில் வெற்றியை பெற்றுத்தரும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைய வெற்றி பெறும். சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சியில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். ஆளுமைத்தன்மையோடு உங்களுடைய நண்பர்களின் உதவி இருக்கும்பொழுது நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் நன்றாக வெற்றி பெறும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். கடகம், இன்று உங்களுடைய கனிவான இனிவான பேச்சுகளால் எல்லோரையும் கவர்ந்து இழுப்பீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய திறமைகள் இன்று வெளிக்கு வரும். ஆனால் உங்களுடைய கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பயணங்களை தவிர்க்கவும், அதனால் பிரச்சனைகள் எழும் என்பதால். தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள், அதிகாரிகள் ஆதரவால் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக சில செலவுகளையும் தியாகங்களையும் செய்ய வேண்டியிருக்கும்.
அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் முயற்சி எடுத்தால் மட்டுமே நன்மை பெறலாம். நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. கவனமும் கண்காணி கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையோட வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதரவையும் தரும். தொழில் சார்ந்த முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். சிம்மராசி அன்பர்களே, தொழில் சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும். நீண்ட நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை, முயற்சிகளை எல்லாம் இன்று செயலாக்கம் செய்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை அதிகரிக்கும். உங்களுடைய திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் அதிகாரம், கண்டிப்பு போன்றவற்றை குறைத்தால் உங்களுக்கு குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக மாறும். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்ப அங்கத்தினர்களின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வாழ்க்கை துணை ஒரு வித்தியாசமான முறையில் உங்களை அணுகுவதால் அது உங்களுக்கு அனுகூலமும் ஆதரவாக இருப்பதால் அதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். கன்னி, நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்ததை, சொல்லிக் கொண்டிருந்ததை எல்லாம் என்று செய்து உங்களுடைய செல்வாக்கை கண்ணாபின்னா என்று உயர்த்தப் போகிறீர்கள். பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். தனவரவு நன்றாக இருக்கும். தைரியமாக, துணிச்சலாகவும் துரிதமாகவும் காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியங்கள் எடுத்ததை நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிக்க மனப்பக்குவங்கள் ஆற்றலும் உண்டாகும். ஆளுமை திறமை நன்றாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பயணங்கள் என்ற பிரச்சனைகளை தரும் என்பதால் ஒற்றிப்படவும். தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்காக அயராது உழைக்க தயாராக இருப்பார்கள். அவருடைய ஆதரவு உங்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கும். துலாம், கோபதாபத்தை குறைத்து கொண்டால் இன்று பிரச்சனைகளை சமாளிக்கலாம். அவசரப்படாமல் நிதானமாக செய்யும் காரியங்கள் உங்களுக்கு விமர்சனத்தை குறைக்க உதவும். வெற்றிகளை பெற்றுத்தரும், லாபங்களை பெற்றுத்தரும். விரும்பிய பயணங்களை மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் வேலைப்பளு அழுத்தங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றிகளை காண்பீர்கள். அதனால் பணவரவு தனவரவு உண்டாகும். ஒரு இறை வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை தரும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைக்கு சில சோதனைகள் ஏற்படும். நண்பர்களால் அலைச்சல்கள், விரயங்கள் உண்டாகும். ஒரு இறை வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை தரும். வாழ்க்கை துணையோடு நீங்கள் அனுசரித்து போவீர்கள். ஏனெனில் அவர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பதால் என்று நீங்களும் அவரை அனுசரித்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
விருச்சிகம், வாழ்க்கை துணைக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களை செய்வீர்கள். வாழ்க்கை துணையுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டங்கள் விரிவடையும். நண்பர்களால் உங்களுக்கு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைகள் வெளிச்சத்திற்கு வர அவர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை பெறும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சிறிது கவனம் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் பெரும் புகழும் உண்டாகும். பணவரவு நன்றாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு குதூகலத்தை தரும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதால் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள். தனுசு, என்று வேலையில் சில அழுத்தங்கள் ஏற்படும். அதை மாற்றங்களை செய்து நீங்கள் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அதனால் உங்களுடைய செல்வாக்கு நன்றாக உயரும். உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். பணவரவு, பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு குதூகலத்தை தரும். நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்த வேலைகளை எல்லாம் இன்று செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியை பெற்று தருவீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலனை பெறலாம். நண்பர்கள் உங்களுக்கு பெரும் புகழும் அடைவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளால் பெரும் புகழும் உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயம் அனுகூலத்தையும் தருவார்கள். மகிழ்ச்சியான நாள். மகரம், தொழிலில் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். துரிதமாக லாபத்தை வருமானத்தையும் சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கண்காணிப்பு தேவைப்படுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் தரும் என்பதால் அதை இன்று ஒத்தி போடவும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்கள் மனமாற்றத்திற்கு ஆதரவாக இருப்பார்கள். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கும்பம், உங்களோட திறமைகள் வெளிச்சத்திற்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்களால் உதவி பெறுவீர்கள். அதே நேரத்தில் நண்பர்களை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளும் சூழ்நிலையும் உருவாகும். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஈகோவை விட்டுவிட்டு எல்லோரிடம் நன்றாக பழகினால் உங்களுக்கு இன்று நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையும் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். மீனம், என்னதான் நீங்கள் கடினமாக உழைத்தாலும் வேலைப்பளுவை சமாளித்து வேலைகள் செய்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுக்கு விமர்சனங்கள் வந்து சேரும். உங்களுடைய நிர்வாகத் திறமை திட்டமிட்டு செயல்பட்டால் ஒழிய அது வெளிச்சத்திற்கு வராது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அது ஒன்றே உங்களுக்கு ஆறுதல். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு நண்பர்கள் போல் உதவுவதால் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக காண்பீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. குழந்தைகளின் திறமைகள் வெளிச்சத்திற்கு வந்து பெரும் புகழும் பெற்று உங்களுக்கும் பெருமை சேர்ப்பார்கள். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையை ஈகோ இல்லாமல் அனுசரித்து நடந்தால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் இனிய நாளாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.